ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தினால இந்த காலை யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த நாளில் கூட விசுவாசம் என்ன செய்யும் தலைப்பு. விசுவாசம் என்ன செஞ்சிட போது நமக்குள்ள ஆயிரம் விதமான கேள்விகள் எழும்பும். சிலருக்கு எனக்கு விசுவாசம் சரியா இல்லை போல தெரியுது, அதனால தான் இதுக்கு மேல நடக்க மாட்டுது அப்படின்னு. நான் அவனுக்கு ஜெபம் பண்ண பாஸ்டர், சுகமே இல்லை, அவனுக்கு விசுவாசமே இல்லை. இப்படி பல தரப்பட்ட விசுவாசம் போது வேதாகமத்தில் எனக்கு இது குறித்து ஒரு போராட்டமா இருந்துச்சு. அதனால மூன்று விதமான விசுவாசங்களை குறித்து உங்களோட பேச விரும்புகிறேன். ஒரே அதிகாரத்துல ஆண்டவர் மூன்று விதமான விசுவாசங்களை கற்றுக் கொடுக்கிறார். மூன்று விதமான விசுவாசங்கள் வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த மூன்று விதமான விசுவாசத்துல நம்ம பார்க்க போற முதல் காரியம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 2 முதல் 7 வரை வாசிக்க கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 2லிருந்து 7 வரை. கொண்டு வந்தார்கள். இயேசு அவருடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடங்கொள். அப்பொழுது வேதபாரகர் சிலர் இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்றும் தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அவர்கள் நினைவுகளை அறிந்து, நீங்கள் உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகள் சிந்திக்கிறது என்ன? உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்வதோ எழுந்து நடவென்று சொல்வதை எது எளிது? பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்று நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்றார். உடனே அவன் எழுந்து போதும் தன் வீட்டுக்கு போனான். இங்க இதுல என்ன விசுவாசம் அப்படின்னா நல்லா கவனிங்க. அவன் படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்துல கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு, யாருடைய விசுவாசத்தை? அந்த வியாதிக்காரனுடைய விசுவாசத்தை அல்ல, தூக்கிட்டு வந்தான் பாருங்க, ஏ இன்னைக்கு சர்ச்சுக்கு வந்து கொஞ்சம் சுகமாயிருவேன் அப்படின்னு கூட்டு வர்றான் பாருங்க, அவனுடைய விசுவாசம். நீ இதை நம்பு சரியாகும் அப்படி சொல்றான் பாருங்க, அவனுடைய விசுவாசம் இது.
இப்போ நாம் பல விதமான விசுவாசத்தை குறித்து பார்த்திருக்கலாம். ஆனா வேதாகமத்துல 3 விசுவாசத்தை குறித்து நம்ம கூட பேசுற கருத்துல இங்க வேதம் சொல்லுது, அவருடைய விசுவாசத்தை அவர் கண்டு இயேசு அவர் அந்த திமிர்வாதக்காரன் நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். உடனே வேதவாரசலர், இவ தேவதூஷணம் சொல்றான் பாரு. ஏன் அப்படி சொன்னாங்க தேவதூஷணம் அப்படின்னா, பாவங்களை மன்னிக்க தேவனுக்கு தான் வல்லம் இருக்கு. இவர் மனுஷன். எப்போ தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறோமோ பேசுகிறோமோ அது தேவதூஷணமா மாறிடுது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தேவனுடைய கட்டளை நிறைவேற்றினாலே தேவதூஷணம் செய்யறீங்க, தேவனை தூஷணம் பண்றீங்க. அவரோட வார்த்தை பிரமாணம் கட்டளைப்படி நடக்கல, தேவதூஷணம் செய்றீங்க. நம்ம நினைச்சுக்கிறோம், நானும் அப்படி செய்யலையே. இங்க வேதவரில் ஒருத்தர் சிலர் அவனை தேவதூஷணம் செய்தான் சொல்லிட்டு இவன் என்ன இப்படி சொல்றான் அப்படின்னா, ஆனா ஆண்டவர் உள்ளத்துல அறிஞ்சிட்டாரு. ஏன்னா அவர் மாம்சத்துல வந்த தேவன். புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. யாருங்க பாவத்தை மன்னிக்க முடியும்னா, பாவமே செய்யாதவன் தான் பாவத்தை மன்னிக்க முடியும். நீயும் பாவம் செஞ்சு, நானும் பாவம் செஞ்சு. இதுல நீ பெரும்பாராட்டு நான் பெரும்பாட்டுக்கு என்ன இருக்குது? அவனை எனக்கு பிடிக்கலிங்க, அவனை மன்னிக்க மாட்டேன், அவன் பெரிய பாவிங்க. நீ நான் அதை விட பெரிய பாவிங்க. வேதாகமம் நமக்கு சொல்லுது, ஒருத்தனை தூக்கிட்டு வர்றாங்க ஆண்டவர்கிட்ட. அவனை குறிச்சு வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? அவன் ஒரு திமிர்வாதக்காரன். அப்படின்னு என்ன அர்த்தம்? திமிர்வாதக்காரன், அவன் திமிரு பிடிச்சவங்க அப்படி சொல்ற மாதிரி இல்லமோ? இவன் திமிரு பிடிச்சவன். திமிரு பிடிச்சவன் சுகமாக வேண்டும்னு அவன் விரும்புறானா தெரியாது. ஆனா தூக்கிட்டு போனவன் திமிர்வாதன அடங்காதவங்க ஒண்ணு. ஆனா இங்க சொல்லப்பட்ட திமிர்வாதக்காரன் படுக்கையில் கிடந்தான்னா அவன் செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிறாயா அப்படி சொல்லுவாங்கல்ல. அவன் கைகள் வராம போச்சு. சும்மா இருங்க, அவன் என்ன ஆட்டம் போடுவான் தெரியுமா? என்னோட நண்பருக்கு அப்படித்தான் ஒரு நாள் பார்த்தேன். அவருக்கு கைகள் வராம இருந்துச்சு. கேட்டேன், என்னடா திடீர்னு இப்படி இருக்கிற, சுகராடா, உடம்பு சரியில்லைன்னு. அவன் சொல்றான், நான் செஞ்ச பாவம். ஏன்னா அவனுக்கு 3 மனைவி, ஒரு மனைவி சமாளிக்கிறதே பெருசு, 3 மனைவி. அப்ப என்ன பாவம்? ஒருத்தரை ஏமாத்தி ஒருத்தரை ஏமாத்தி ஒருத்தரை ஏமாத்தி சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரியே போயிருப்பான் போல. இப்போ அவனுக்கு வியாதி வந்துருச்சு, சுகர் வந்த மாதிரி, கைகள் வரல.
எனக்கு அவனை பார்த்த பாவமா அழுகணும் போல இருந்துச்சு. என் நண்பர் அவரு. நான் அதுக்கு அவர் செஞ்ச பாவம் எனக்கு தெரியல. நான் சொல்றது அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அவர் செஞ்ச பாவம் அவருக்கு தெரியல, அவர் சொல்லல, எனக்கு தெரியல. அவர் எதை சுகமாக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இந்த திமிர்வாத காரணம் அப்படித்தான் கைகள் வராம படுத்துருப்பான் பொழுது அவருடைய நண்பர்களோ அவர்களை நம்புறாங்க. இயேசுகிட்ட கொண்டு போனா சுகமாக்கிடுவார். இது ஒரு வகையான விசுவாசம். சபைக்கு வியாதிக்காரன் பார்த்துட்டு இருப்பான், பக்கத்துல வியாதிக்காரனா இருப்பான், அவருக்கு உடம்பு சரியாம ஆயிடுச்சு, என்ன பண்றது, நம்ம வாங்கி வந்த வரம் அப்படின்னு ரட்சிக்கப்படும் சொல்றான். இயேசு குணமாக்குவார், சுகமாக்குவார், உன்னை விடுவிப்பார், ரட்சிப்பார், உன் பாவத்தை மன்னிப்பார் சொல்லுகிற தைரியம் விசுவாசம் நமக்குள்ள இல்ல. இருந்த அந்த சர்ச் நிறைஞ்சிருக்கும். உண்மையா இல்லையா? வியாதி வந்தோன்னு பஸ் சொல்லுவான், முடியல, நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க, எவ்வளவு செலவானாலும் உடம்ப பார்த்துக்குங்க, பயப்படாதீங்க. முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படி சொல்றதே விசுவாச பிள்ளைகள். இன்றைக்கு வேதனையா இருக்கா இல்லையா? வா ஆண்டவர்கிட்ட. எங்க வீட்டு பக்கத்தால ஒரு அம்மா கால் வலிக்குதுன்னு மதுரையிலிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு நாள் எங்கிட்ட ஜெபிக்க சொன்னாங்க. ஜெபம் பண்ணி ஆயில் கொடுத்தோம், கொஞ்சம் நல்லா இருக்குன்னு அந்த அம்மா என்ன செஞ்சுட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. ஊருக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி வந்துட்டாங்க. அப்ப அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏன் அப்படின்னு. கால் நல்லா ஆயிடுச்சு, நீங்க என்ன கொடுத்து ஜெபம் பண்ண நல்லா ஆயிடுச்சு. அந்த 100 நாள் வேலைக்கு போனா கொஞ்சம் வெயிட்டா சமந்தனா கால் வலி வந்துருச்சு. அப்படியாம்மா, என்ன வாங்கி ஜெபம் பண்ணிக்கலாமே, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு சர்ச் இருக்குங்க, அங்க போன எங்க ஜனங்க என்ன சொல்லுவாங்களோன்னு தெரியாம எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சா, நான் போல. உங்களுக்கு விஷயம் தெரியுமா, எங்க சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு மனசே வரமாட்டேங்குது இந்தம்மா. அப்ப விடுதலை யார் தரான்னு அவங்க அறிஞ்சிட்டாங்க, நம்ம வழிகாட்டிட்டோம். போன மாதத்துல பெண்கள் கூட்டம் நடந்துச்சு, அதுல கலந்துக்கிட்டாங்க. கடைசியா ஜெபம் பண்ணி அனுப்புனோம். இப்ப அந்த அம்மா இடுப்பெல்லாம் ஆட்டுது, எப்படி எப்படி நடந்து காட்டுது. அப்படின்னு என்ன ஆயிடுச்சு, கால்வலி போயிட்டு சொல்றாங்க, நான் நல்லா இருக்கிறேன், நான் ஒண்ணுமே செய்யல. நான் சொல்றது வாங்க சபைக்கு வாங்கன்னு தான் கூப்பிட்டேன். அற்புதம் செய்கிறவர் இங்க இருக்கிறாரு, சுகம் தருகிறவர் இங்க இருக்கிறாரு, விடுதலை தருகிறவர் இங்க இருக்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர், உன்னை மன்னிக்கிறவர், உன்னை உயர்த்துகிறவர், கனப்படுத்து வாங்க அப்படி கூப்பிடுறதுக்கு உனக்கு முதல் விசுவாசம் தேவை. கூப்பிட்டா சுகமாகுமா? ஒருவேளை சுகமானா அவன் என்னை தப்பா நினைச்சுக்குவாங்கிற அவிசுவாசம் உனக்குள் கிரியை செய்யுது. அதனாலதான் கூப்பிட்டு வர மாட்டாங்கிற. உண்மையா இல்லையா? நம்ம கூட்டு போய் சுகமாகலன்னா உன்னை நம்பி சர்ச்சுக்கு வந்து என்ன பிரயோஜனம், நல்லாச்சா அப்படின்னு சொல்லுவாங்களேன்னு நம்முடைய இமேஜ் ப்ராப்ளம் நம்முடைய விசுவாசத்தை புறந்தள்ளி வைக்கிறது.
அப்போ இங்க பாருங்க, வேதம் சொல்லுது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்ன. நீ சுகமாக தாண்ட சொன்னோம் அவர்கிட்ட. வியாதி திமிர்வாதக்காரன் படுக்கையில தூக்கிட்டு வராங்க. படுக்கையில பார்த்துன்னு சொல்றோம், ஏய் சுகமாடான்னு சொல்லாம உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. அப்ப பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னா திமிர்வாதக்காரன் பாவன் எவ்வளவு பெரிய பாவியா இருந்திருப்பான் நினைக்கிறீங்க? பயங்கரமான பாவி, சமுதாயத்துல ஒதுக்கப்பட்டவனா இருந்திருக்கலாம், ஒருவேளை உறவுகமத்துல தள்ளப்பட்டவனா இருக்கலாம், ஒருவேளை அவன் ஏதாவது ஒரு வேதனை சம்பவத்துக்குரியவனா இருந்திருக்கலாம். ஆனா அவனை தூக்கிட்டு வந்தாங்க பாருங்க, அதுதான் ஒரு தேவன் மேல வைத்த நம்பிக்கை, விசுவாசம். உங்களுக்கு எனக்கு அப்படி விசுவாசம் இருக்கா? இதான் முதல் விசுவாசம். அங்க போனா சுகமாயிரும், அங்க போனா விடுதலை ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை. சர்ச்சுக்கு போனா நல்லாயிரும், சர்ச்சுக்கு போனா போ. நம்ம அநேக வேளையில எனக்கு ஆவியனை கற்றுக் கொடுத்தது உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்ற ஒரு காரியம், சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்குது. பணம் இல்லை, பொருள் இல்லை, ஏதோ ஒரு குழப்பம், என்னடா வாழ்க்கைன்னு ஒண்ணு வேண்டாம், நேரா வந்து இங்க முட்டி போடு தேவசன்னதியில. ஜெபிக்கவே வேண்டாம், ஜெபமே வரமாட்டேது, பரவாயில்ல, ஸ்தோத்திரம் போட்டே இரு. இங்க இருக்கிற சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிற பார்த்துட்டே இருப்பார். ராஜாக்கு முன்பாக வந்திருக்கிறான். ராஜா நியாயம் விசாரிக்காமல் அனுப்ப மாட்டார், உதவி செய்யாமல் அனுப்ப மாட்டார். அவரிடத்துல வந்தவர் புறம்பே தள்ளுவதில்லை. இடத்துல வருகிற புறம்பே தள்ளுவதில்லை, அவர் விசாரிக்கிறவர் என்று சொல்கிறார். அந்த வசனம் அழிஞ்சு போகாது. நீ மனசுல சொல்ல முடியாத மன பாரத்தோட துயரத்தோட கண்டோடு இருக்கிறாயா, அவர் இன்றைக்கு நீ விசாரிக்கிறார். யாருக்கிட்டையுமே நீ சொல்ல வேண்டாம், எசப்பா என் நிலைமை இப்படி சொல்றியா? அவர் கேட்கிற, என்ன மகனே உனக்கு பிரச்சனை, ஏன் மகனே உனக்கு பிரச்சனை, என்ன மகன் பிரச்சனை, தோத்துறாத, சோர்ந்து போகாத, பயப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன் சொல்லுகிற ஒரு தெய்வத்தை நாம் சொந்த இரட்சகராக அடைந்திருக்கிறோம். நமக்கு அந்த விசுவாசம் வேணும். இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு போவேன், என் பிரச்சனை இன்னையோட முற்று பிடிச்சிருவேன், என் தோல்வி நான் ஜெயம் எடுத்துருவேன். அங்கிருந்து புறப்படும் போதே அவர்கள் தீவிரக்கார சுமந்து வரும்போது நம்பிக்கை வைத்தார்கள். அங்க போனால் இயேசு சுகப்படுத்துவார், இயேசு குணமாக்குவார், இயேசு விடுதலையாக்குவார்ங்கிற அந்த நம்பிக்கை அவனை தூக்கிட்டு போனவர்கள் இருந்துச்சு. அவனுக்கு இருந்துச்சு இல்லையா? ரெண்டாவது பிரச்சனை. இன்னைக்கு சில பேர் போன உடனே நாங்க சொல்ற இயேசுவே நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசித்தீங்கன்னா ஆண்டவர் சுகம் கொடுப்பார். யார் விசுவாசிக்கணும்? அவன் விசுவாசித்தா சுகம் தருவான். அவன் விசுவாசித்தா தான் நேரம் வந்திருப்பானே. அவன் விசுவாசிக்காத தான் அங்க உட்காந்துருக்கிறான். அப்ப யாரோட விசுவாசம் தேவை?
நம்மளுடைய விசுவாசம் தேவை. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த தூக்கிட்டு போனவங்க பாத்தீங்கன்னா அவன் ஒரு வியாதிக்காரன் தான். ஆனா இயேசு அவனை பார்த்து சொன்னாரு, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. அப்ப அவன் இருந்த திமிர் என்ன செஞ்சிருக்கும்? ஆண்டு விலகி போயிருச்சு. இப்ப திமிர்வாதற்கென்று அழைக்கப்பட்டவன், திமிரு பிடிச்சவன், ரொம்ப நல்லவருங்க. ரொம்ப ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால அவரை பாத்தீங்கன்னா அப்படின்னு வச்சு சாட்சி கொடுப்பாங்க. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால, இயேசு ஏத்துக்கு முன்னால இவர் எப்படி இருந்தாங்க தெரியுங்களா? இன்னைக்கு எப்படி இருக்காங்க தெரியுங்களா? நல்ல மாற்றம். அப்படின்னு என்ன? அவன் பாவம் மன்னிக்கப்பட்டது. இன்னைக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கா? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா நம்மளை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும் மற்றவர்கள். அவங்களா, ஐயோ சூப்பருங்க, அவர் ரொம்ப சகிப்புத்தன்மை உள்ளவருங்க, பொறுமையானவருங்க, மன்னிக்கிற குணவருங்க, அவர் எந்த விதமும் பழி சொல்ல மாட்டாருங்க, யாரும் புறை சொல்ல மாட்டாருங்க, யாரும் குறை சொல்ல மாட்டாருங்க. நம்மளுக்கு சாட்சி சொல்லணுமா இல்லையா? நம்முடைய பாவங்கள் இப்ப இந்த திமிர்வாதக்காரன் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, உன் பாவம் மன்னிக்கப்படுன்னு அவன் பாவத்தை மன்னிச்சாரு. நடந்து வீட்டுக்கு போடானாரு. எங்க போக சொன்னாரு? அந்த கடைசி வசனம் பாருங்களேன். எங்க போனா? அப்ப அத்தனை நாள் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? வீட்டுக்கு போகாதவனா இருந்திருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? சில பிள்ளைகள் வீட்டுல அடங்கவே மாட்டாங்க. சர்ச்சுக்கு அவனை கூட்டு வாங்குறாரு ஆண்டவர். வீட்டுக்குள்ள வந்துருவான். வீட்டுக்கு வராம எங்க வேணா சுத்துவான். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு இப்ப இந்த 3 நாள் 4 நாள் லீவ் வருதா? இந்த லீவுக்கு நம்ம என்ன செய்வோம்? நல்லா ஜாலியா சுத்துவோம், அங்க போவேன். எங்க ஒரு ஃபர்ஸ்ட் 3 நாள் வருது, ஒட்டுக்கு ஒரு பாஸ்டிங் போட்டு நம்ம குடும்பங்களுக்காக ஜெபம் பண்ணலாம், நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஐக்கியமா ஜெபம் பண்ணலாம், நம்ம ஒரு எல்லாம் சாப்பாடு செஞ்சு நம்மளே சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம். அப்படி யாராவது சொன்னோமா? நம்ம ஸ்கிப் பண்ணுவோம். நம்ம அப்படி பிளான் பண்றோம், இப்படி உன் பிளான் கருத்து. சில நேரத்துல சொல்றோம், ப்ரேயருக்கு போனா நேரம் இல்லைங்க. எங்க நேரம் இருக்கு? காலை தொட்ட சாயங்காலம் மட்டும் வேலைங்க, எங்களுக்கு நேரமே இல்லை. சரி, 3 நாள் லீவ் விட்டுருக்குறாங்களே, இப்ப லீவ் ஆண்டவர் கொடு பார்க்கலாம். உன் நேரத்தை ஆண்டவர் கொடுக்காம நீ வஞ்சிக்கின்ற போது உனக்குரிய காரியங்கள் நன்மைகளும் அவர் என்ன செஞ்சிடறாரு? தர்றாரு. போ. அப்ப வேதம் சொல்லுது, அந்த வசனங்கள் நம்ம நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அவருடைய விசுவாசம் அந்த திமிர்வாதக்காரனுடைய பாவத்துக்கு மன்னிப்புக்கும் அவனை சுகமாக்குவதற்கும் அவனை வீட்டுக்கு அழைத்து போவதற்கும் அவருடைய விசுவாசம் அங்க தேவைப்பட்டுச்சு. அப்போ நம்முடைய விசுவாசம் கெட்டு போய் குடும்பங்கள் அழிந்திருக்க குடும்பங்களை சீர்படுத்துவதும், திமிர்வாதம் அடங்க மாட்டான், எல்லா பாவத்தில் இருக்கிறான், பரவாயில்ல, அவனை தேவசமத்தில் கொண்டு வாங்க.
நம்ம இன்றைக்கு சங்கீதத்துல ஒரு வசனம் வாசித்த போது, குதிரைகள் யுத்தத்துக்கு ஆயத்தப்பட்டாலும் ஜெயம் கர்த்தரால தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லி, நம்ம என்ன பணம் காசு வச்சிருந்தாலும் வீர படைகள் வச்சாலும் ஜெயிக்க முடியாதுன்னு சங்கீதத்துல பார்த்தோம். இன்னைக்கு ஒரு காரியத்தை கத்துக்குங்க. சொந்த புத்தியில உங்களால ஜெயிக்க முடியாது, எழுதி தரேன். உன் சொந்த நாணத்துல ஜெயிக்க முடியாது. உன் சொந்த பணத்தினால, படிப்பினால, அறிவினால, திறமையினால ஒண்ணும் முடியாதுன்னு இயேசுவின் நாமத்துல நான் சபையில சொல்றேன். எப்போ உன்னால முடியலன்னு சொல்லி இறக்கி வைக்கிறியோ தூக்கிடுவார் அவரு. எல்லாம் நான் பார்த்துருவேன், நான் செஞ்சிருவேன், நான் பேச வந்து நின்னுக்குவாரு. நீயே பார்த்துருவாப்பா. சில சிலர் சொல்லுவோம் கேட்க மாட்டான், அவனே செய்வான், விட்டுருவோம், நம்ம முட்டி மோதிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி. அவரும் அப்படித்தான். இங்க வேதாகமம் சொல்லுகிறது, அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். அப்ப இத்தனை நாள் வீட்டுக்கு போல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். வீதியில இருந்தவர்களாம் வீட்டுக்கு போனாங்க. அது பெரிய காரியம். வீதியில இருந்து எங்க போயிட்டான்? வீட்டுக்கு போயிட்டான். அடங்காத புள்ள, வீட்டுக்கு வராத புள்ள, எல்லாத்தையும் அவர் சமூகத்தில் கொண்டு வாங்க, அவர் சீர்படுத்துவாருன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம சரியான காரியங்கள் இல்லை.